சனாதன தர்மம் என்றால் என்ன தெரியுமா? அது ஒரு மதமா? ஒரு பழைய பழக்கம் தானா? இல்லையல்லவா? அது நம் மூச்சு போல, நம்மில் பிறந்தது, நம்மில் வாழ்கிறது. ஒன்று. சனாதன தர்மம் என்றால் என்ன? சனாதனம் என்றால் நித்தியம், எப்போதும் இருந்தும் இருக்கக்கூடியது. தர்மம் என்றால் நியாயம், ஒழுக்கம், கடமை, சரியான வாழ்வின் விதிகள். சனாதன தர்மம் என்பது ஒரு காலத்திலோ ஒரு மனிதராலோ உருவாக்கப்பட்ட மதம் அல்ல. அது வேதங்களில் தோன்றியது, ஆனால் எல்லா உயிர்களுக்கும் பொருந்தக்கூடிய நெறிமுறை. இது ஒரே கடவுள், பல ரூபங்கள் என்ற ஞானத்தை கற்பிக்கும் உலகின் மிக பழமையான ஆன்மீக நெறி. இரண்டு. சனாதன தர்மம் ஹிந்து மதமா? உலகில் பல மதங்கள் உள்ளன, ஆனால் சனாதன தர்மம் என்பது மதம் அல்ல. அது ஒரு வாழும் முறையும், சிந்தனை முறையும். ஹிந்து மதம் என்பது இந்த தர்மத்தின் ஒரு பரிணாமம். ஆனால் சனாதன தர்மம் எல்லா தர்மங்களின் தாய் போன்றது. அது யாரையும் மறுப்பதில்லை, எல்லோரையும் தாங்கும் தர்மம். மூன்று. சனாதன தர்மத்தின் முக்கிய கொள்கைகள். தர்மம் ஒழுக்கம், கடமை, நல்லது செய்வது. கர்மம் நாம் செய்கிற செயல்கள் மற்றும் அதின் விளைவுகள். ஆத்மா நம்முள் இருக்கும் தெய்வீக சக்தி. புனர்ஜென்மம் மரணத்திற்கு பிறகு மறுபிறவி. முக்தி பாசங்களை விடுவித்து இறைவனுடன் ஒன்றாகும் நிலை. சனாதன தர்மம் நமக்கு சொல்லும் விஷயம் ஒன்று. நீ ஒரு உடல் அல்ல, நீ ஒரு ஆத்மா. நான்கு. பலரையும் சேர்க்கும் தத்துவம். சனாதன தர்மம் பல தேவதைகளை ஏற்கிறது: ராமர், கிருஷ்ணர், சிவன், விஷ்ணு, தேவி. ஆனால் நம் நம்பிக்கை ஒரே ஒன்றில், பரபிரம்மம். பரபிரம்மம் என்றால் அனைத்து சக்திகளும் ஒரே மூலத்திலிருந்து கிடைக்க பெறுதல். ஏன் ராமர், கிருஷ்ணர் இருவரும் பகவான்? ஏனென்றால் இருவரும் ஒரே தெய்வத்தின் வித்தியாசமான வெளிப்பாடுகள். ஐந்து. சனாதன தர்ம வாழ்க்கையில் எப்படி செயல்படுகிறது? உங்கள் சிந்தனை சுத்தமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி உள்ள அனைவரிடமும் கருணையுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த செயலையும் தர்மத்தை அடிப்படையாக கொண்டு செய்ய வேண்டும். தினமும் ஜபம், தியானம், தரிசனம், தர்மம் இது வாழ்க்கையின் கட்டமைப்பு. நீ உண்மையுடன் வாழ்ந்தால் அதுவே சனாதன தர்மம். ஆறு. ஏன் இது இன்றும் முக்கியம்? இன்று உலகம் வன்முறை, மன அமைதி இல்லாமை, கோபம், விரக்தி ஆகியவற்றால் நிரம்பி இருக்கிறது. இதற்கு தீர்வு தரும் ஒன்று தான் சனாதன தர்மம், நமக்குள்ளே அமைதி உருவாக்கும் முறை. இது பழைய வழி அல்ல. இது எல்லா காலங்களுக்கும் பொருந்தும் தெய்வீக வழி. சனாதன தர்மம் என்பது நூல்கள் அல்ல. அது நம் நெஞ்சில் பதிந்த ஒளி. அதை வாழுங்கள், பகிருங்கள், பரப்புங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு சிந்தனை தூண்டியதா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் சனாதன தர்மம் சார்ந்த வீடியோக்கள் வரப்போகின்றன. பகிருங்கள், ஒருவருக்கு உங்களால் ஆன்மிக ஒளி பரவட்டும். ஜெய் ஸ்ரீராம். ஓம் சனாதனாய நம.